பண்ணியிருக்கோம். நீங்கள் ஒன்றும் இதுக்கு லைக் போடாம போயிட்டா என்ன செய்யுது? எப்படியாவது இந்த மேட்சாவது நான் 4 அடிக்கணும். இந்த வாட்டி நாங்கள் தோற்று போயிட்டா என்ன செய்யுன்னு தெரில. அதுக்கு தான் ஒன் டேப் கிட்ட எடுத்திருக்கேன். ஒன் டேப்க்கு பேர் போன கண்ணுன்னு சொல்கிறாங்க.
Heading to supply point.
ஆனால் எனக்கு Original பேர் M500. ஆமாம் கைஸ், M500. ஐயோ ஏன்டா அடி வாங்குற எடுத்தோன்னே? ஐயோ கடவுளே, எனக்கு வேறு இந்த ஒன் டேப் அடிக்க தெரியாது. டெசர்ட்டிகள் அடிச்சிடலாம். இது எப்பறம் நான் அடிப்பேன்? டெசர்ட்டிகள் அடிக்க தெரிஞ்சால் எங்கே வேணா அடிக்கலாம் ப்ரோ. ஏய் ஏன்டா அட என்னடா அது விழ மாட்டேங்குது? சும்மா போடு.
Help me!
என்ன எனக்கு என்ன ஒன் டேப் அடிக்கிறது நினைக்கிறியா? எவ்வளோ பெரிய ஒன் டேப் கிங் தெரியுமாடா? பாரு யாருக்கிட்ட
Help me!
இவன் எஸ்கே பாருண்டே. அடா விடாதீங்கடா, என்ன அடிங்கடா.
First Doom.
டேய் ப்ரோ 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 அடிக்க ஆரம்பிச்சிட்டா, அடிக்க ஆரம்பிச்சிட்டா.
Thanks.
ஏய் எந்திரிடா, எந்திரிவே அவனை. நான் தானே அடிக்கிறேன்டா. உங்களுக்காக உயிரை கொடுத்து அடிச்சா நீங்கள் என்ன நினைச்சு? ஐயோ அப்பா சண்டைக்குனே வரானுங்க எல்லாரும்.
Double takedown.
அவனை பார்த்தா என்ன பைத்தியம் இருக்கடா. ஏய் வராதீங்கடா தயவு செஞ்சு. எம்மாடி இவனுங்க நிறுத்தாம அடிச்சுட்டு தான் இருப்பானுங்க. ஐயோ போடு, பின்னாடி போய் அடிச்சிட வேண்டியதான். ஒரே ஷாட்டு, ஒரே ஷாட்டு போடு. இரு, உனக்கெல்லாம் ரொம்ப திமிரு அதிகம்டா.
Triple takedown.
இங்கே பாரு, இங்கே ஒரு பாட் பாட். டேய் டேய், ஐயோ அசிங்கம்.
Double takedown.